தமிழகத்தில் பெரும் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து வரும் நிலையில், வெள்ள பாதிப்புகளை சீரமைக்க தமிழக அரசு கோரும் அனைத்து உதவிகளையும் செய்து தர தயாராக இருப்பதாக மத்திய அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அண்மையில் பெய்த கனமழை வெள்ளத்தால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் மாவட்டங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்களை மீட்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா போர்க்கால அடிப்படையில் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதனால் இந்த பகுதிகளில் வெகு விரைவாக மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினர். வெள்ளத்தால் ஏற்பட்ட உள்கட்டமைப்பு பாதிப்புகள் மற்றும் வீடுகளை இழந்த மக்களுக்கு மறு குடியமர்வு உள்ளிட்ட நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ள நிதியுதவி கோரி பிரதமருக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடிதம் எழுதியுள்ளார். இந்நிலையில் தமிழகத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த மத்திய அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது, வெள்ள பாதிப்புகளை சீரமைக்க தமிழக அரசு கோரும் அனைத்து உதவிகளையும் செய்து தர மத்திய அரசு தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
All the contributions have been made, and the Prime Minister himself announced that whatever further is required will be done. Surely, the Government of India fully stands with the people of Tamil Nadu in their hour of this great natural fury, and whatever help is needed, will provide that.
மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத், தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியை அனுமதிப்பது குறித்து விரைவில் முடிவெடுக்கப்படும் என தெரிவித்தார்.